திராவிடம் என்பது இல்லை. திராவிடம் என்பது ஒரு மாயை, அது ஒரு ஏமாற்று வேலை.
அவர் அறிவற்றவராக மனநோயாளியாக கூட இருக்கலாம். அவர் கேட்டவர் இந்த நம்ம சீமான் பேசுறதுக்குலாம் விளக்கம் கொடுக்க முடியாதுங்க. அவன் பைத்தியங்க அவன்.
திராவிடம் திராவிடம் தான் அந்த வார்த்தை. அவன் ஐயர், அவர் வந்து ஐயர் அவர். அப்போ இந்த ஐயரை சொல்ல குறிப்பிட்ட சொல் தான் அதே தவிர
மறுபடியும் சொன்னதையே சொல்லிட்டு இருப்பாங்க. முப்பாட்டி என்ன சொன்னிச்சு தெரியுமான்னு சொல்லி ஆரம்பிப்பாங்க. அப்போ அந்த மனநல சரியில்லாதவங்களை என்ன பண்ணணும்னா,
திராவிடம் என்பது ஒரு ஏமாற்று வேலை, அரசியல் பிழைப்பிற்காக உண்டாக்கப்பட்டது.
பிறப்பால் நாங்கள் தமிழர்கள், அரசியலால் நாங்கள் திராவிடர்கள்.
பெரியாருடைய எல்லா கொள்கையும் பிடிக்கும் சார். ஆனால் என்னால் வந்து கொள்கையெல்லாம் கடைப்பிடிக்க முடியல.
திராவிடம் என்பது இல்லை இங்கு. இது திராவிடம் என்பது ஒரு மாயை, அது ஒரு ஏமாற்று வேலை. இந்த 4 மாநிலங்கள் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடை சேர்த்து தென்னிந்தியா என்று சொல்வதற்கு அது அந்த சொல் வந்து இதில் உள்ளது, வந்து மனுஸ்மிருதியில் அந்த சொல் உள்ளது. அது வந்து ஒரு சமஸ்கிருத சொல், அது திராவிடம்ன்றது.
இங்கே வந்து அவருடைய அறியாமை தான் எனக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன் எனக்கு. ஏன்டா இங்கே திராவிடங்கிறது வந்து இங்கே வந்து வந்து ஒரு மொழியோ இதையே குறிக்கல, ஒரு சமூக நீதி அரசியலை குறிக்குது. இது சாதாரணமாக வந்து ஏதோ வந்து வந்து ஒரு வெள்ளைக்காரன் மனு நீதியில் இல்லை, வரலாற்றில் இல்லைங்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து தமிழர்களுடைய எதிர்கால அரசியல் தீர்மானித்ததே திராவிடம் தான். அந்த திராவிடன் ஒரு கருத்தாக்கம் உருவானதுக்கு அப்புறம் தான் வந்து தமிழ்நாட்டில் வந்து கல்வி வளர்ச்சியிலேருந்து, இடஒதுக்கீடு வளர்ச்சியிலேருந்து, சமூக வளர்ச்சியிலேருந்து எல்லா வளர்ச்சியும் இங்கே தான் இருந்துச்சு. அது வரைக்கும் நம்ம வந்து சாதியால் கட்டுண்டு கேவலத்துலையும் கேவலமாக படிக்க முடியாமல் 100க்கு 97 பேர் படிப்பறிவற்ற முண்டங்களாக தான் இருந்தோம். ஆனால் திராவிடங்கிற ஒரு கருத்தியல் வந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு படிப்பு கிடைச்சிச்சு, வேலை வாய்ப்பு கிடைச்சிச்சு, உரிமையை கேட்டோம். சுயமரியாதைங்கிற ஒரு வார்த்தையவே நம்ம வந்து இந்த திராவிடங்கிற வார்த்தையை நம்ம வந்து அரசியலாக்குனதுக்கு அப்புறம் தான் நமக்கு வந்துச்சு.
ஒவ்வொரு மாநிலமும் தனியாகி போச்சு. ஒவ்வொரு மாநிலமும் அந்தந்த மொழி தான் சொல்கிறாங்க. இங்கே வந்து தமிழ் தான் இருக்குது. திராவிடம் என்பது ஒரு ஏமாற்று வேலை, அரசியல் பிழைப்பிற்காக உண்டாக்கப்பட்டது. இங்கே உள்ள மற்ற இனத்தவரை வெளியிலிருந்து வந்தவர்கள் ஏமாற்றி பிழைப்பதற்காக உருவாக்கப்பட்டதே தவிர ஆரியத்தை விட தமிழ் மக்களுக்கு மிக பெரும் சவாலாக உள்ளது திராவிடம் என்பது.
தமிழ்லேருந்து 5 மொழி தான் பிரிஞ்சு போச்சு. துளு, தெலுங்கு, மலையாளம் எல்லாம் தமிழ்ல தான் பிரிஞ்சு போச்சு. எவனா ஒத்துக்கிறானா? ஏன்? அவ்வளோதான் விஷயம். நம்ம வந்து நமக்குன்னு ஒரு அரசியல் உருவாக்கியிருக்கோம். நம்ம இன்றைக்கி கல்வியில் வந்து இந்தியாவிலே டாப் மோஸ்ட்டில் இருக்கோம், அரசியலில் டாப் மோஸ்ட்டில் இருக்கோம், கல்வி உயர்கல்வி தொழில்நுட்பத்தில் நம்ம டாப்பில் இருக்கோம் நம்ம. அதுக்கு காரணம் திராவிட அரசியல். அதனால் நம்ம அதை ஏற்றுக்கிறோம். மற்றவன் ஏற்றுக்கலங்கிறதுக்காக வந்து அது இல்லைன்னு கிடையாது. அதுக்கு தான் இன்றைக்கி சாயங்காலம் ஒரு மீட்டிங் நடக்குது, திராவிட தமிழர்களே திறந்து எழுங்கிறது. பிறப்பால் நாங்கள் தமிழர்கள், அரசியலால் நாங்கள் திராவிடர்கள். ஆமாம், அரசியலுக்கு தான் நாங்கள் திராவிடம்னு வச்சுருக்கோம். நாங்கள் இவ்வளோ வருஷமாக 2000 வருஷமாக சாதி ரீதியாக நாங்கள் வந்து ரொம்ப தாழ்த்தப்பட்டுக்கிறோம்ல, அதுக்கான கருத்தியல் தானே, ஒரு கருவி தானே திராவிடம். திராவிடங்கிறது ஒரு டூல். நம்ம வந்து 19ஆம் நூற்றாண்டில் வந்து திராவிடங்கிறது வந்து மொழி அரசியல் பேசுனுச்சு. திராவிடங்கிறது கால்டுவெல் காலத்தில் மொழி அரசியல் பேசுனுச்சு. அதே 19ஆம் நூற்று இறுதியில் வந்து அயோத்திதாசர் வந்து இயக்க அரசியல் பேசினார், தலித் உரிமைகளுக்காக பேசினார். 20ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் 20ஆம் நூற்றாண்டு தொடக்கத்தில் வந்து பார்ப்பனர் இல்லாத ஒரு இயக்கம் வந்து நான் பிராமின் மேனிஃபெஸ்டோக்காக, அதாவது பார்ப்பனரை தவிர்த்து மற்ற எல்லாத்தையுமே திராவிடன் பேசுச்சு. இன்னைக்கு திராவிடங்கிறது வந்து சுயமரியாதையை பற்றி பேசிட்டு இருக்கு, சமூக நீதியை பற்றி பேசிட்டு இருக்கு.
திராவிடம்னு ஒன்று கிடையாது. திராவிடம் என்பதே அந்த சொல் வந்து பஞ்ச திராவிடர் வந்து தென்னிந்தியாவில் உள்ள ஐயரை குறிக்கிறதுக்காக அந்த இதில் உள்ளது, மனுஸ்மிருதியில் உள்ளது. பஞ்ச திராவிடம்னா யாருன்னா கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, இந்த 5 மாநிலங்களை சேர்ந்தவர்களை ராகுல் டிராவிட்னு சொல்லுவாங்க. திராவிடம் தான் அந்த வார்த்தை. அவன் ஐயர், அவர் வந்து ஐயர் அவர். அப்போ இந்த ஐயரை சொல்ல குறிப்பிட்ட சொல் தான் அதே தவிர தென்னிந்தியா பகுதியில் குறிப்பிட்ட சொல்ல தவிர அப்படி ஒரு இனமோ மொழியோ கிடையாது எங்குமே. தெலுங்கிலேயோ கன்னடத்திலோ தமிழிலேயோ மலையாளத்திலோ அது மாதிரி திராவிடன்ற சொல்லு கிடையாது. அது வந்து அது முழுக்க முழுக்க வந்து இது சமஸ்கிருத சொல்லு. அந்த சொல்லை ஆரியரை எதிர்ப்பேன் என்று சொல்லிக்கொண்டு தவறாக பயன்படுத்தி இங்கே வந்து ஒரு மாயையை உருவாக்கி இருக்கிறாரே தவிர அது உண்மையானதல்ல. திராவிடம் என்பது பொய்யானது என்பதை உறுதியிட்டு கூறுகிறேன்.
சரி, இப்போ அவர் என்ன சொல்றாரு? திராவிடங்கிறது ஒன்று இல்லை இல்லை என்ன இல்லைன்னு நினைக்கிறாரு அவர். இப்போ நீங்கள் ஒரு வேளை வந்து இந்த நாட்டில் வந்து திராவிட அரசியல்னு ஒன்று வராததுக்கு முன்னாடி இங்கே என்ன இருந்துச்சு? ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். அவர் அறிவற்றவராக மனநோயாளியாக கூட இருக்கலாம். அவர் கேட்டவர் பஞ்ச பிராமணர் பஞ்ச பிராமணர் குறிங்களா, அது முக்கியம் கிடையாது. ஆனால் அவர்கிட்ட நான் ஒரே வார்த்தை கேட்குறேன், திராவிடன் ஏன் எல்லாம் பிராமணர் எரியிறாங்க? அவனை வந்து எரிச்சல் தானே படுத்துது, அவன் வந்து சந்தோஷப்படலையா அவன் ஒன்றும். நாம் வந்து நீங்கள் திராவிடங்களை வந்து பிராமணரை குறிக்குதுன்னு சொன்னால் எந்த பிராமணராச்சும் திராவிடங்கிற ஒரு வார்த்தையை ஏற்றுக்கிட்டானா? ஏற்றுக்கிட்டாங்களா? சீமான் பேசுறதுக்கு விளக்கம் எப்படி கொடுக்க முடியாதோ அந்த மாதிரி அவரும் வந்து அவருடைய அறிவுங்கிறது வந்து கொஞ்சம் அறவேக்காதா இருக்குன்னு அர்த்தம். அவரு இல்லை பொய் தான். ரொம்ப எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேங்க, அது எதுலேருந்து வந்துச்சுங்கிறதுல அது எதுவாக இருக்குங்கிறது தான் விஷயம். இப்போ இல்லை நீ எதுக்கு இப்போ என்ன நீங்கள் இப்போ எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ரிஷி மூலத்தை வந்து ஆதரிச்சு எல்லாம் ஒன்றும் அவசியமே கிடையாது. இப்போ வந்து நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். திராவிடன்னு ஒரு விஷயம் இங்கே கருத்தியலாக வந்ததுக்கு அப்புறம் தான் இங்கே வந்து யார் என்ன சாதிங்கிறது அடையாளமே இங்கே இல்லாமல் போச்சு. இப்போ இல்லாட்டினா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு சாதி பேர் இருக்குல்ல. தமிழ்நாட்டை தவிர வேறு எந்த மாநிலத்திலேச்சும் தமிழ்நாட்டை தவிர வேறு எந்த மாநிலத்தையும் சாதி இல்லாத பேர் இருக்கா சொல்லுங்க பார்ப்போம். சொல்ல முடியுமா உங்களால்? எங்கேயுமே முடியாது. ஏன்டா அதான் திராவிடம். திராவிடங்கிறத வந்து முதல்ல வந்து எங்கேருந்து வந்துச்சு, அது எதுவாக இருக்குங்கிறது தான் அரசியலை தவிர அது எங்கேருந்து வந்துச்சுங்கிறது முக்கியம் கிடையாது நமக்கு. இந்த நம்ம சீமான் பேசுறதுக்குலாம் விளக்கம் கொடுக்க முடியாதுங்க. அவன் பைத்தியங்க, அவன் அந்த மாதிரி தாங்க. அது பைத்தியத்தில் நம்பர் 2 பைத்தியம்னு வச்சுக்கோங்க. இந்த பைத்தியத்துக்குலாம் விளக்கம் கொடுத்துருக்க முடியாது. நீங்கள் வேணா சொல்லி பாருங்களேன் பார்ப்போம். நீ என்னதான் இப்போ எதுலேருந்து நீங்கள் வந்து திராவிடத்தை நீங்கள் பிரிக்க முடியும்னு சொல்லுங்க பார்ப்போம். நீங்கள் சமூக கட்டமைப்பில், தமிழ்நாடு கட்டமைப்பில் எதுலேருந்து நீங்கள் திராவிடத்தை பிரிக்க முடியும்? திராவிடம் இல்லாமல் எது இன்னைக்கு வளர்ந்து நிற்குதுன்னு சொல்லுங்க பார்ப்போம். அந்த கேள்வி கேட்டு பாருங்க பார்ப்போம். அவன் மறுபடியும் மறுபடியும் சொன்னதே சொல்லிட்டு இருப்பாங்க. முப்பாட்டி என்ன சொன்னிச்சு தெரியுமான்னு சொல்லி ஆரம்பிப்பாங்க. அப்போ அந்த மனநலம் சரியில்லாதவங்களை என்ன பண்ணணும்னா, வாங்க ஐயா கீழ்பாக்கம் வரைக்கும் வாங்க போயிட்டு வருவோம்னு சொல்லி போயிட்டு ஆட்டோ பிடிச்சி கூட்டு போகணும். அதுதான் உங்க அரசியலாக இருக்கணும். பார்ப்பனர் அரசியலில் வந்து இங்கே வந்து எடுக்கவே முடியல. இங்கே வந்து ஒரு சமூக நீதி அரசியல்னு ஒன்று வந்து நிற்குது இங்கே. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு எரிச்சல் வரதானே செய்யும். இந்தியா முழுக்க வந்து ஒரு சனாதனம்னு ஒரு கட்டமைப்பு பேசிட்டு இருக்கோம். இங்கே வந்து அது எடுக்கவே இல்லை இங்கே. அதனால வந்து இல்லை, நான் ஒரு சமீபத்தில் ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று பார்த்தேன். என்னன்னா, ஒரு பானை விற்கிறோம். பானையில் வந்து குக்கர் மாதிரி ஒன்று செஞ்சு அதை வந்து குக்கர் குக்கர் வந்து நல்லா அருமையாக இருக்கலாம், மட்டன்லாம் வேக வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த பானையில் குக்கர், அது யூபியில் வந்து ஒரு ஹிந்தியில் பேசிட்டு இருக்கான். எல்லாம் புரிஞ்சு இது ஒரு சனாதன பாத்திரம் அப்படிங்கிறான். பானையில் என்னன்னா சனாதன பாத்திரம் தான். அப்போ தான் அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு அவங்க எல்லாமே அந்த கடைப்பிடிக்கிறத பாரம்பரியங்கிற வார்த்தையை வந்து அந்த சனாதனங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. அதனால தான் அவங்க வந்து இங்கே உதயநிதி ஸ்டாலின் வந்து சனாதனங்கிறத வந்து கோவில் உரிமையை பற்றி பேசின வார்த்தை, இதை வந்து அங்கே அப்படியே மாற்றி திரிச்சு சொல்லி இவ்வளோ கேவலமாக அரசியல் பண்ணாங்க அவங்க. அதனால தான் வந்து நம்ம வந்து தனிச்சு இருக்கோம் நம்ம. அதுக்கு காரணம் திராவிடம் தான், திராவிடம் தான்.
பெரியாருடைய எல்லா கொள்கையும் பிடிக்கும் சார். ஆனால் என்னால் வந்து சில கொள்கையெல்லாம் கடைப்பிடிக்க முடியல. அவருடைய கொள்கையை நான் விரும்புகிறேன். ஆனால் வீட்டில் பிரச்சனையெல்லாம் வரும்போது தான் அதெல்லாம் நான் வந்து தவிர்க்க முடியல. கொள்கையை வந்து பிடிக்கும், ஆனால் அதை செயல்படுத்த என்னால் முடியல. முடியலைன்னா குடும்ப சூழ்நிலை அப்படி இருக்குது. ஆனால் நான் விரும்புகிறது பெரியார் கொள்கையை தான். சுருக்கமாக சொன்னால் பெரியார் சொல்கிறாருல, ஜாதி ஒழிப்பு, கடவுள் இல்லை, அது இது ரெண்டும் ஃபாலோ பண்ணவே போதும். கடவுளை நான் நம்புறது கிடையாது. என் ஒய்ஃபு நம்புவா. சாமி கும்பிடாதன்னா அது எதிர் சண்டை தான் வரும். இதெல்லாம் நம்ம போகிறது என்ன பண்ணுறது? அதனால தான் சொல்கிறேன். ஆனால் என் பசங்கள்லாம் பெரும்பாலும் என்னை போல தான் இருப்பானுங்க, விரும்ப மாட்டாங்க. நமக்கு தேவையானது எனக்கு பிடிக்காது, அவ்வளோதான். அதில் இருக்குதா இல்லையான்றதை பற்றி என் கவலையும் கிடையாது. இல்லைன்னு தான் முழுசாக நம்புகிறேன், கடவுள் இல்லைன்னு தான் முழுசாக. ஏன்னா நாட்டில் நடக்கிற சில பிரச்சனைகள்லாம் பார்க்கும்போது கடவுள் இருந்தால் கொண்டு பார்த்துட்டு அதை ஒன்றையும் செய்யாமல் இருக்க மாட்டார். உலகத்திலே எவ்வளோ விஷயம் நடக்குது, ஏதாவது ஒன்றுமே இல்லையே. அதனால தான் அது நம்ம நிரூபிக்கிறது நிரூபிக்காமல் இருக்கிறது இல்லை. இது மாதிரி ஒரு சாதாரண மனுஷன் பார்த்தா கூட கொஞ்சம் கைத்தி விடுவான். அவ்வளோ பெரிய ஒரு விஷயம் தெரிஞ்ச ஒரு கடவுள் அவர் பார்த்துட்டு கூட பார்க்காம போகிறாருன்னா என்ன அர்த்தம்? அப்போ இருந்தால் தான் அவர் அதெல்லாம் கவனிப்பார். இல்லாத தொட்டு எங்கே கவனிக்க போகிறார்? அதுதான் விஷயம். நான் வந்து எப்பவுமே பெரியார் புத்தகத்தை தான் விரும்பி படிப்பேன். அதை பற்றி தான் நான் சொல்லுவேன். எதனால நான் சிறு வயதிலேருந்தே அது அவருடைய புத்தகங்களை படித்து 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 அது ஒரு எண்ணம் வந்து போச்சு. இறையன்பு IAS அவருடைய புத்தகங்கள், அப்புறம் இப்போ சுபவீரபாண்டியன் அவர் எழுதின புத்தகங்கள், பெரும்பாலும் திமுக சார்ந்தவர்கள் எழுதுகிற புத்தகங்கள்லாம் நல்லா பகுத்தறிவாக இருக்கும். அதுக்காக அதை தான் நான் தேடி படிப்பேன்.